தாயே தமிழே வணக்கம், தாய் மகன் உறவம்மா உனக்கும் எனக்கும் என்று தாய் தமிழை வணங்கி இந்த அவைக்கு என் வந்தனத்தை தெரிவித்துக் கொண்டு செக்கிழுத்த செம்மல் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனாரை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசலாம் என வந்துள்ளேன். வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை அவர்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு செப்டம்பர் ஐந்தாம் நாள் பிறந்தார். தன் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் நாட்டிற்காக அர்ப்பணித்த தியாக செம்மல். இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் நாடெங்கும் சுதந்திர போராட்டம் பற்றி பரவியது. ஆட்டுத்தோல் வணிகம் செய்ய வந்து நாட்டையே பிடித்த ஆங்கிலேயரை இந்தியாவிலிருந்து விரட்ட விதவிதமான முழக்கங்களும் போராட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டன. அதில் ஒன்றுதான் இந்தியனாக இரு, இந்திய பொருட்களையே நம்பு என்ற சுதேசி முழக்கம். வ உ சிக்கு சுதந்திர போராட்டத்தில் மிகுந்த ஈடுபாடு இருந்தது. ஒட்டப்பிடாரத்தில் சொத்துக்களுக்கு பஞ்சமில்லாத பாரம்பரியமிக்க குடும்பத்தில் பிறந்தவர்தான் வ உ சிதம்பரனார். சுதேசி வணிகத்தை பெருக்கி ஆங்கிலேயரை ஒடுக்க அவர்களுடைய கடல் ஆதிக்கத்தில் கை வைக்க நினைத்தார் சிதம்பரனார். ஆங்கிலேயர் நடத்தி வந்த பிரிட்டிஷ் இந்தியா ஸ்டீம் நேவிகேஷன் என்ற கப்பல் நிறுவனத்திற்கு போட்டியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு அக்டோபர் பதினாறில் சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி பதிவு செய்யப்பட்டது. மற்றொரு பக்கம் சிதம்பரனார் கப்பல் வாங்குவதை தடுக்கும் முயற்சியில் ஆங்கில நிர்வாகம் ஈடுபட்டிருந்தது. பயணத்தை ஒத்தி போடாமல் உடனே மும்பைக்கு புறப்பட்டார் சிதம்பரனார். கப்பலோடு வந்தால் மட்டுமே தமிழகம் திரும்புவேன், இயலாவிட்டால் கடலில் வீழ்ந்து மாய்வேன் என்று சபதம் எடுத்துக்கொண்டார். தான் சொன்னதை போலவே பல போராட்டங்களுக்கு பிறகு சொந்தமாக காளியா என்ற கப்பலுடன் தமிழகம் திரும்பினார். பிறகு தமது செயலாளர் வேதமூர்த்தியை பிரெஞ்சு நாட்டிற்கு அனுப்பி லாவோ என்ற மற்றொரு கப்பலையும் வாங்கி வர செய்தார். இரு கப்பல்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் தூத்துக்குடிக்கும் இலங்கைக்கும் இடையே ஓடத் தொடங்கின. சுதேசி கப்பலின் பயணத்தால் ஆங்கில கப்பல் நிறுவனம் பாதிக்கப்பட்டது. இதை பார்த்த ஆங்கில அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தார்கள். பயண கட்டணத்தை சரி பாதியாக குறைத்தார்கள். இதை பார்த்த வ உ சி, சுதேசி கப்பலின் வெற்றி உங்களின் வெற்றி, நம் நாட்டின் வெற்றி, வெள்ளையிடம் ஏமாந்து விடாதீர்கள் என்று நம் மக்களிடையே தேச உணர்வை ஊட்டினார். இதை பார்த்த ஆங்கில அதிகாரிகள் எரிச்சலின் உச்சத்திற்கே போனார்கள். வ உ சியும் அவரது நண்பர் சுப்பிரமணிய சிவாவையும் அடக்க ஆங்கில அதிகாரிகள் திட்டமிட்டார்கள். வ உ சியின் மீது வழக்கு தொடரப்பட்டது. வ உ சியின் மீது தொடரப்பட்ட தேச துரோக வழக்கை தூத்துக்குடி சதி வழக்கு என்ற பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு மார்ச் இருபத்தி எட்டில் ஏ எம் பின்கே விசாரணை தொடங்கினார். விசாரணையை தொடங்கி சிதம்பரனார் குற்றம் செய்திருக்கிறார் என்றும் சிதம் இருவரும் சேர்ந்து ஆங்கில ஆட்சிக்கு எதிராக சதி செய்கிறார்கள் என்றும் குற்றப்பத்திரிகை நீண்டு கொண்டே போனது. பல நீதிபதிகள் வாதாடினார்கள். மகாகவி பாரதியார் நீதிமன்ற படியேறி சாட்சி சொன்னார். விசாரணை முடிந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஜூலை ஏழில் தீர்ப்பு வழங்கப்பட்டது.
நாற்பது ஆண்டுகள் தீவாந்திர தண்டனை, அதுவும் அந்தமான் சிறையில் அனுபவிக்க வேண்டும் என்று ஏ எம் பின்கே தீர்ப்பு வழங்கினார். இந்த தீர்ப்பு நாட்டு மக்களிடையே மிகுந்த கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. ஒரு ஒரு சொற்பொழிவுக்காக நாற்பது ஆண்டுகள் சிறை தண்டனையா? என்ன நீதி இது? தீர்ப்பின் போது முப்பத்தாறு வயதில் இருந்த வ உ சிக்கு மட்டும் இப்படி ஒரு கொடுமையான தண்டனை விதிக்கப்பட்டது ஏன்? அப்படி அவர் மேடையில் பேசியதுதான் என்ன என்று பல கேள்விகள் எழுந்தன. தீர்ப்பு குறை தீர்ப்பு வழங்கப்பட்டு தண்டனை குறைப்பு செய்யப்பட்டு ஆறு ஆண்டுகள் என்ற முறையில் கோவை சிறையில் அடைக்கப்பட்டார். கோவை சிறையிலோ காத்தோட்டமோ சுகாதாரமோ இல்லாத தனி அறையில் கால்களில் விலங்கு பூட்டப்பட்ட நிலையில் சிறையில் அடைக்கப்பட்டார். தலையை மொட்டையடித்தார்கள். முரட்டு துணியாலான சாக்கு போன்ற சட்டையை அணிய கொடுத்தார்கள். ஆயிரம் ஆயிரம் பேருக்கு அறுசுவையோடு உணவு படைத்த அவருக்கு புழுத்தும் புளித்தும் போன கேழ்வரகு களியை உண்ண கொடுத்தார்கள். முதலில் சணல் கிழிக்கும் இயந்திரத்தை சுற்றும் வேலையை செய்ய வைத்தார்கள். கொடுத்து சிவந்த அந்த கரங்களில் தோல் கிழிந்து ரத்தம் வழிந்தது. கைகளில் தானே ரத்தம் வருகிறது என்று எண்ணெய் ஆட்டும் செக்கில் மாட்டிற்கு பதிலாக அந்த மா மனிதனை பூட்டினார்கள்.
எப்பா?
கொளுத்திய வெயிலில் நாள் முழுவதும் செக்கிழுக்க வைத்தார்கள். அதிலே தடுமாறி கீழே விழுந்த போதெல்லாம் மாட்டை அடிப்பது போன்றே அடித்தார்கள். இரண்டரை ஆண்டுகள் சிறை தண்டனைக்கு பின்னர் கண்ணனூர் சிறைக்கு மாற்றப்பட்டார். சிதம்பரனார் சிறைக்கு சென்றதும் சுதேசி கப்பல் நிறுவனத்தை வீழ்த்தும் வேலை ஆங்கிலேயருக்கு எளிதானது. இரண்டு லட்சம் ரூபாய் இருந்தால் மட்டுமே இந்த நிறுவனத்தை தொடர்ந்து இயக்க முடியும் என்ற நிலையில் இரு கப்பல்களையும் ஆங்கில அதிகாரிகளிடமே.